ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குக்கிங் ரெசிபி வந்து வெற்றிலை ரசம். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு நிறைய பயிருக்கு பெரியவங்க குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்கும் சளி இருமல்னு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. நம்ம வந்து ரெகுலராக வெற்றிலையை வச்சு கஷாயம், கற்பூரவள்ளிலாம் வச்சு கஷாயம்லாம் குடிப்போம். இந்த மாதிரி ஒரு மாறுதலுக்கு நீங்கள் இந்த மாதிரி வெற்றிலை ரசம் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நான் எங்கள் வீட்டில் பின்னாடி இருக்க தோட்டத்துலேருந்து வெத்தலை கொடி இருக்குது, அதுலேருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெத்தலையெல்லாம் பறித்து அதை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்தாலும் இல்லை கடையிலையோ வாங்கி வச்சுக்கோங்க, இதை யூஸ் பண்ணி பாருங்கள். வெற்றிலைக்கு பொதுவாகவே நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஜீரண சக்தியை கொடுக்கும், சளி இருமலெல்லாம் போக்கும். எங்கள் வீட்டில் இருக்க வெத்தலை பாருங்கள், பக்கத்து ஸ்கூல் காம்பவுண்ட் வரைக்கும் பரவி வளர்ந்துருச்சு. நாங்கள் எவ்வளோ கட் பண்ணி விட்டாலும் அது வந்து அந்த மாதிரி ஏறிடுது. ஓகே, இப்போ வெத்தலையெல்லாம் பறித்து எடுத்து வச்சுருக்கேன். மற்ற ரசம்லாம் எப்படி வைக்கிறோமோ அதே மெத்தடில் தான் இந்த ரசமும் பண்ணணும். இதில் எக்ஸ்ட்ரா நம்ம வெத்தலையை ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இந்த வெத்தலை ரசத்துக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு ஆறு வெத்தலை கிட்டே எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அந்த வெத்தலையோட வாசனை ரொம்ப தெரிய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கம்மியாக கூட நீங்கள் வெத்தலையை சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஆறு வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து நான் இன்னும் வாஷ் பண்ணலை, அப்படியே தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது தனியா. தனியாவை வெறும் வாணலியில் போட்டு ஃப்ரை பண்ணி எண்ணெயெல்லாம் ஊற்றலை, பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மிளகு ஜீரக பொடி, இதையும் வந்து வறுக்காமல் பச்சையாக தான் போட்டு மிளகையும் ஜீரகத்தையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு பொடி. நான் வந்து அன்றைக்கி பருப்பு தனியாக வேக வைக்கலை, அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், துவரம்பருப்பை ஜஸ்ட்டு ஒரு வெறும் வாணலியில் ஒரு சூடு வர அளவுக்கு வறுத்தா போதும், செவக்க வேண்டாம், வாசனை வர வேண்டாம். ஜஸ்ட் அந்த பருப்பில் நல்லா சூடு ஏறி இருக்கணும், அவ்வளோதான். அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம பருப்பு போடாத நாட்களில் இந்த மாதிரி பவுடரை நம்ம ரசம் கொதிக்கும் போதே போட்டுட்டோம்னா நமக்கு அந்த பருப்பு போட்ட அந்த எஃபெக்ட் கிடைக்கும். இப்போது ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரமாக தக்காளி நல்லா மேஷ் ஆகிடும். இப்போது தக்காளி நல்லா மேஷ் ஆகிட்டுருக்கு. தக்காளியை நல்லா வதக்கிட்டு சைட் பை சைடாக நம்ம வந்து புளியை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை நல்லா தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி அந்த புளி சக்கையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வடிகட்டியில் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே தக்காளியும் ஓரளவு வதங்கியிருக்கும். நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க இந்த புளி தண்ணியை அந்த வதங்கின தக்காளியில் கொட்டி நல்லா கொதிக்க விடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்க்கணும். ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். பருப்பு ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோன்னா, துவரம்பருப்பு வேக வச்சுருந்தோன்னா அதிலே மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருப்போம், தனியாக போட வேண்டாம். நான் தனியாக பவுட்ரு பண்ணி வச்சதுனால தனியாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறேன். துவரம்பருப்பு பவுட்ரு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டீஸ்பூன் வரைக்கும் நான் போடுறேன். போட்டுட்டு அந்த பவுடரை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த புளி தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி இதை போடணும். இல்லைன்னா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் போட்டால் ரொம்ப கட்டி கட்டியாக மாறிடும் அந்த பவுடரு. இல்லைன்னா நம்ம தண்ணியில் பவுடரை கரைச்சி அப்படியும் நம்ம இந்த புளி தண்ணியோடு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஐடியாவும் பண்ணலாம். நான் வந்து புளி தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே பவுடரை போட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ரசம் அந்த புளி தண்ணிலாம் கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வந்து தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சால்ட் வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு ஆல்ரெடி மிளகு ஜீரக பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை தவிர சாம்பார் பொடி ஒரு சின்ன டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து அந்த பெரிய டீஸ்பூனில் கொஞ்சமாக தான் போடுறேன். உங்களுக்கு நல்லா காரசாரமாக வேணும்னா நீங்கள் வந்து ரெண்டு காஞ்ச மிளகா தாளிச்சிக்கலாம். பச்சை மிளகா போட்டு நீங்கள் தக்காளியோடு சேர்த்து வதக்கிக்கலாம். நான் வந்து அதெல்லாம் ஆட் பண்ணல, ஏன்னா குழந்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பெருங்காய தண்ணியும் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயத்தை கரைச்சி பெருங்காய தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பச்சை புளி வாசனை, அப்புறம் வந்து இந்த மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, சாம்பார் மிளகாய்த்தூள், அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. அது கொதிக்கிற நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்த வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணி அதோட காம்பு, நுனி, வெத்தலைக்கு நடுவில் அந்த நரம்பு மாதிரி இருக்கும், அதையும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை இப்படி பாதி பாதியாக இருக்குது. இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெத்தலையை நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ அதுக்கு நடுவில் ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் அதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த மிளகு ஜீரக பொடி, தனியா பொடி ரெண்டுத்தையும் போட்டு ஒரே ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. இதை நம்ம பச்சையாக கூட போடலாம், போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். நெய்யில் போட்டு ஒரு வதக்கு வதக்கும்போது அது நல்ல வாசனையாக இருக்கும். அந்த ரசத்துக்கு நல்ல வாசனை நெய்யில் தாளிக்கும் போது. அதனால் நெய்யில் லைட்டாக வதக்கிட்டு நம்ம இதை அப்படியே ரசம் கொதிச்சிட்ருக்கு இல்லையா, அதில் எடுத்து கொட்டிடலாம். இப்போது மிளகு ஜீரகத்தை கொட்டி ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஒரு வாணலியில் எண்ணெயோ திரும்ப நெய்யோ ஊற்றி கடுகு தாளித்து கருவேப்பிலை வேணும்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே திரும்ப ரசத்தில் ஊற்றிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொதிச்சிட்ருக்க ரசம் அந்த சூட்டில் கடுகையும் தாளித்து கொட்டியாச்சு. இப்போ தான் அந்த ஃபைனல் டச்சு. நம்ம எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்க வெத்தலையை நல்லா நாலு நாளாக பிச்சு அந்த ரசத்தில் அந்த சூட்டோடு போடணும். இல்லைன்னா அதோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்காது. அப்படி சூடு இல்லைன்னா லைட்டாக ஆன் பண்ணி சுட வச்சுக்கோங்க. லைட்டாக சூடு பண்ணி அந்த வெத்தலையை கட் பண்ணி வச்சுருக்க வெத்தலையை போட்டுட்டு நல்லா ஒரு பிளேட்டை வச்சு மூடிடுங்க. அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த ரசத்தில் இறங்கியிருக்கும். இப்போ பாருங்கள், அந்த வெத்தலையோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கு. நம்ம ரசம் சாப்பிடும்போது அது நல்லா அந்த வெத்தலை வாசனை சூப்பராக இருக்கும். வாசனைக்கு நம்ம கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போது வெத்தலை ரசம் நல்லா மணமணக்க ஆவி பறக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதில் பூண்டும் நீங்கள் விருப்பப்பட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் பூண்டு ஏன் போடலைன்னா அந்த பூண்டோட வாசனை தான் ரொம்ப டாமினேட்டிங்காக இருக்கும். அதனால் பூண்டு ஆட் பண்ணலை. இப்போ வந்து இதை நீங்கள் ஒரு சூப்பு மாதிரியும் ஒரு பவுலில் ஊற்றி குடிக்கலாம், இல்லை சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். முதல்ல செய்யும்போது காரம்லாம் கொஞ்சம் கம்மியாக போட்டு வெத்தலையோட அளவையும் கொஞ்சம் கம்மியாக போட்டு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கூட அளவில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.